இந்த கால்சியம் ரிச்சான பிரண்டையை வாரம் ஒரு முறையாவது நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அட்லீஸ்ட் ரசம், துவையல், சூப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கணும். அதுக்கு பிரண்டை வாங்கும்போது இதை மாதிரி இளம் பச்சை நிறத்தில் இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் அதில் இருக்கிற கொடி இலை பகுதியை மட்டும் நீக்கிட்டு அதை அப்படியே சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு அடிப்பகுதி பிரண்டை தான் கிடச்சிது, அந்த டார்க் பச்சை கலரில் உள்ளது தான் கிடச்சிது அப்படின்னா அதோட கணு பகுதியை உடச்சிங்கன்னாலே போதும், அதோட நார் நல்லா உறிஞ்சு வந்துடும். அதை கணு கணுவாக, அதாவது பீஸ் பீஸாக எடுத்து அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அரிப்பு தன்மை போகும். இதை நீங்கள் சூப்புலேயோ ரசத்துலேயோ துவையல்லையோ சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு எண்ணெயில் குறிப்பாக இதை நோட் பண்ணிக்கோங்க, நல்லா செம்பு நிறத்தில் வதக்குனதுக்கப்புறம் அதில் சேர்த்திங்க அப்படின்னா பிரண்டையில் இருக்கிற அரிப்புத்தன்மை சுத்தமாக இருக்கவே இருக்காது. ஸோ அந்த அரிப்புத்தன்மையே இல்லாமல் நீங்கள் பிரண்டையை சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி.